அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பயனுள்ள தகவல்களில் என்ன பார்க்க போகிறோன்னா, 40 லட்சம் கிடைக்கும் அசத்தல் post office thittam, இது பற்றி தான் பார்க்க போகிறோம். சேமிப்பு திட்டம் அப்படின்னாலே எல்லாருமே பயப்படாமல் நாம் வந்து சேமிக்கிற ஒரே இடம் பார்த்திங்கன்னா post office தான். ஏன்னா இதில் வந்து யாருமே ஏமாந்தது கிடையாது. அதனால் கண்டிப்பாக தாராளமாக நாம் வந்து இந்த திட்டத்தில் சேமித்து அதிகமான லாபங்களை பெறலாம். வாங்க, இப்போ ஒரு திட்டம் வந்திருக்கு, அது என்ன அப்படின்றதான் பார்க்கலாம். இது ஒரு நியூ அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். இந்த புதுமையான திட்டம் பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் சிறு முதலீட்டாளர்களிடையே மிகவும் பிரபலமான திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த post office scheme தான். பெரும்பாலான மக்கள் தங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை வட்டி சம்பாதிக்கக்கூடிய பாதுகாப்பான இடத்தில் முதலீடு செய்ய விரும்புகிறோம். அதுக்கான திட்டம் தான் இது. சேமிப்பு அப்படின்ன உடனே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா post office சேமிப்பு திட்டங்கள் தான். இது பல்வேறு திட்டங்களை வழங்குகின்றன. சிறியவர்கள், பெண் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என அனைவரும் பயனடையும் வகையில் post office பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான post office திட்டங்கள் ஆபத்து இல்லாதவையாகவே இருக்க தான் இதற்கு காரணம். நீங்கள் முதலீடு செய்யும் பணம் பாதுகாப்பாக இருக்கும் என்பது உறுதி. அதேபோல் இவற்றின் வட்டி விகிதங்களும் கவர்ச்சிகரமானதாக இருக்கும். இதற்கு அரசு உத்தரவாதமும் இருக்குதுங்க. அதனால் நாம் பயப்படாமல் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து சேமிப்பு திட்டத்தை தொடரலாம். இந்த திட்டங்களில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம், அதாவது PPF அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சிறு முதலீட்டாளர்களிடையே மிகவும் பிரபலமான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா வருமானத்தில் ஒரு பகுதியை எப்படியாவது சேமிக்கணும், பிற்கால பாதுகாப்புக்காக அப்படின்ற எண்ணங்கள் தான் எல்லாருக்குமே உண்டு. அந்த மாதிரி உள்ள நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த திட்டம் ஒரு நல்ல வழி அப்படின்னே சொல்லலாம். இந்த திட்டம் ஆண்டுக்கு 7% அதிகமான வட்டியை வழங்கி வருகிறது. அதன்படி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் முதலீடு செய்தால் 15 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் அதிக அளவு லாபத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். தற்போது PPF திட்டத்தில் அரசாங்கம் 7.1% வரி இல்லாத வருடாந்திர வட்டியை வழங்கி வருகிறது. நீங்கள் முதலீடு செய்யும் பணத்திற்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அந்த பணத்தில் சம்பாதிக்கும் வட்டிக்கு வரி இல்லை. மேலும் முதிர்ச்சியின் போது பெறப்படும் தொகைக்கும் வரி கிடையாது என்று கூறப்படுகிறது. இந்த திட்டம் பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன், அதை டச் பண்ணி முழுமையான வீடியோ பார்த்துக்கோங்க. வீடியோவை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.